வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னரும் AIADMK ஆட்சி தொடர வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பம் என நிதியமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் நலனுக்காக பிரதமர் மத்திய அமைச்சர்களை சந்திப்பது குறித்து முரண்பட்ட கருத்துக்களை மக்களிடம் கூறினால் அது முட்டாள்தனம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய அரசை பொறுத்தவரை நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. அந்த அடிப்படையிலே நம்முடைய மாநிலத்துடைய உரிமைகள் அதை வந்து பேணி காக்கப்பட வேண்டும் என்ற வகையில் தான் மாண்புமிகு டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன வகுத்து கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில் தான் நாம் வந்து செல்லுகின்றோம். நிதியை பொறுத்தவரை பதினேழாயிரம் கோடி மத்திய அரசு தர வேண்டும். எனவே அதை கேட்டு பெறுவதற்கு அவ்வப்போது டெல்லிக்கு செல்வதும், பிரதமரை சந்திப்பதும், மத்திய அமைச்சரை சந்திப்பதும் அது வந்து நம்முடைய மாநிலத்துடைய நலன். அதற்காக வந்து சந்திக்கும் போது உடனே வந்து இதற்கு வந்து மாறுபட்ட கருத்து தெரிவிப்பார்கள் என்றால் அதை விட ஒரு முட்டாள்தனமானது எதுவும் இருக்க முடியாது.